சார்ட் வந்து ஒரு ஸ்பெஷல் ஜாதகம். என்னன்னா, பெண்களை பார்த்தாவே பயப்படக்கூடிய ஜாதகம். ஏன்னா என்னடா இது இந்த காலத்துலேயே அது மாதிரி இருக்காரா அப்படின்னா இருக்காரு அப்படின்னு காமிக்கிறதுக்கு தான் இந்த ஜாதகத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அம்மாவை பார்த்தாலும் பயம், உங்கள் அப்பாவை பார்த்தாலும் பயம், உங்கள் அண்ணனை பார்த்தாலும் பயம் அப்படின்னு ஒரு சினிமா பாட்டு ஒன்று வரும்னு நினைக்கிறேன். யாருக்குன்னா தெரியுமா அந்த பாட்டு? அது மாதிரி இந்த ஜாதகருக்கு அம்மாவை பார்த்தா அப்பாவை பார்த்தாலும் பயம் கிடையாது, அந்த பொண்ணை பார்த்தாவே பயம், அவ்வளோதான். எந்த பொண்ணை பார்த்தாலும் பயப்படுறாரு. பொண்ணுக்கிட்ட பேசுறதுக்கு பயம், நிற்கிறதுக்கு பயம், ஒரு ஹலோ சொல்கிறதுக்கு பயம், எல்லாமே பயப்படுறாரு. இந்த ஜாதகர் பாருங்க, ஒரு பெக்குலியரான ஜாதகம். பத்தொம்போது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பத்தொம்போது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ரெண்டு நாற்பத்தி அஞ்சு பிஎம், கோயம்புத்தூர். இன்னைக்கு என்ன தெரியல, மூணு ஜாதகம் கோயம்புத்தூர் ஜாதகமே பார்த்துருக்கோம். கோயம்புத்தூர் பிறந்தது. இப்போ இந்த ஜாதகம் பாருங்க, தெரியுதா யாருக்கா எல்லாருக்கும்? முந்நூற்றி நாற்பத்தோரு டிகிரி மீன லக்னம். லக்னத்தில் வந்து சனி கேது, ஆறில் செவ்வாய், ஏழில் ராகு, எட்டில் சுக்கிரன், ஒம்போதில் சூரியன் புதன், பத்தில் குரு, பன்னெண்டில் சந்திரன். இப்போ இந்த சனி மகாதசை ராகு புத்தி நடக்குது. சரி, புத்தி ஏதாவது நடக்கட்டும். இப்போ வந்து இவருக்கு ஏன் பயம் பார்க்கும்போதே தெரியுது இல்லையா? யாருக்காவது ஒன்றும் புரியாமல் இருக்கா?
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
அவ்வளோதான். நீங்கள் இப்போ பார்க்கும்போது தெரியுது இல்லையா? லக்னத்தில் சனி இருக்காரு, மந்த கிரகம் உட்காந்துருக்காரு. சனி வந்து கே அலி கிரகம், கேது வந்து ஒரு அலி கிரகம். அப்போ ரெண்டு அலி கிரகங்கள் சேர்ந்து பெண் ராசியில் உட்காந்துருக்கு.
அந்த ராசியினுடைய அதிபதி ல லக்னத்தினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா குரு. அவரு அவரும் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. ஆனால் பத்தில் ஆட்சி பெற்றிருக்காரு. பத்தில் ஆட்சி பெற்றாலும் கேந்திராதிபத்திய தோஷம்னு ஒன்று இருக்குது. அது மட்டுமல்ல, சனியினுடைய பார்வை வேற பட்டுட்டு இருக்கு. சனியினுடைய பார்வை லக்னம் சனி கேது இது எல்லாம் ஒரே டிகிரியில் ஏறக்குறைய ஒரே டிகிரியில் ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ வந்து லக்ன புள்ளியே பார்த்தீங்கன்னா கேதுவோட புள்ளியோடு சேர்ந்துருது. சரி, இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரனை பாருங்க. சந்திரன் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதம். அப்போ சந்திரன் வந்து ஐந்துக்குரியவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பன்னெண்டில் போய் உட்கார்றாரு. சரி, வீரத்தினுடைய அதிபதியாகிய ஒரு ஜாதகத்தில் வீர வீரன் அப்படின்னு சொன்னாவே செவ்வாய் தான். அவர் வந்து எங்கே உட்கார வச்சிருக்கா? ஆறில் போய் மறைஞ்சிருக்கார் செவ்வாய். மறைஞ்சதும் இல்லாமல் குரு பார்வையில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்? படுவீரம் கிடையாது, பட்டு அடக்கி வாசிக்கிறாரோ என்னவோ அப்படின்னு சொல்லக்கூடியது. பட் அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கார், பட் குரு பார்வையில் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ வந்து இந்த வீரம் வந்து அதாவது மொட்டுத்தனத்தை காமிக்காம சாஃப்டாக இருக்கார் அப்படின்னு நினைக்கலாம் நாம். சரி, இதுதாங்க. இப்போ வந்து என்னன்னா லக்னத்தில் ரெண்டு அலி கிரகம் சேர்ந்து லக்னம் வீடும் அந்த பெண் கிரகத்தினுடைய வீடாக போனதுனால அது ஆண் லக்னம், ஆண் கிர ஆண் பையன் இவன் ஜாதகர் ஆணாக இருந்து பெண் வீட்டில் லக்னம் உட்காருது. அதனால அந்த ஒரு பெண் தன்மை வருது. அதில் கூட சனியும் கேதுவும் சேர்ந்ததுனால அதிக பெண் தன்மை வந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். லக்னாதிபதி வேற கெட்டுட்டார். லக்னாதிபதிக்கு ரெண்டு தோஷங்கள் வந்திருக்கு. கேந்திராதிபத்திய தோஷம் ப்ளஸ் வந்து பிரம்மகத்தி தோஷம். அப்போ இந்த பிரம்மகத்தி தோஷம் கேந்திராதிபத்திய தோஷம் ரெண்டு தோஷமும் வந்ததுனால குரு வந்து தன்னிலை மறக்கிறார். அப்போ இண்டிவிஜுவாலிட்டி போகுது. மூணாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மாதிரி இருக்கார். ஆனால் எட்டில் மறைகிறார். அதுவும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார், அதான் முக்கியம். அப்போ சனி பார்க்கறதுனால மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார். லக்னாதிபதி வீக் ஆயிட்டாரு. லக்னத்தில் சனி கேது சேர்ந்தார். இவ்வளோதாங்க. இதனால தான் இவருக்கு வந்து அந்த பய உணர்வு வருது. முழுக்க முழுக்க பய உணர்வு. இன்னும் சொல்லப்போனால் அந்த பலம் பயம்தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது, பயம்தான். அப்போ சந்தேகம், லக்னத்தில் சனி கேது வந்தாவே சந்தேகம் வந்துடும். அந்த சந்தேகம் வேற வந்து போச்சு. அதுக்கு வந்து போதிய அறிவு வந்து கம்மியாகுது. மதிகாரகன் வேலை செய்யலை. மதிகாரகன் வந்து லக்னத்துக்கு பன்னெண்டில் மறைகிறார். அப்போ மதி வந்து அந்த ஒரு இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து குறையுது. குரு வந்து புத்திகாரகன் இருந்தாலும் அந்த புத்திக்கு ரெண்டு மைனஸ் இருக்கிறதுனால புத்தியும் சீராக ஒர்க் அவுட் ஆகலை. இதுதான் காரணம். வேற ஏதாவது காரணம் இருந்தால் சொல்லுங்க. ம் வேற ஏதாவது பாயிண்ட்ஸ் இருக்குங்களா? நவாம்சம், நவாம்சத்துலேயும் அந்த கேது லக்னத்தோட ஓட்டிங் கிடக்குது பாருங்க. நவாம்சத்துல லக்னத்துல கேது. அப்போ ஏழுல ஏழுக்குரியவனை வச்சு தான் நவாம்சத்துல மனைவியினுடைய ஸ்டேட்டஸை பார்ப்போம். அப்போ மனைவியினுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு பாருங்க. சரி, இது ஒரு நவாம்சத்தை ஒரு பக்கம் இருந்தாலும் ராசியை பார்த்து நம்ம முடிவு பண்ணிடலாம். சரி சரி, வேற டவுட் இல்லைன்னா இதை முடிச்சுக்கலாமா? யாருக்குன்னா ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேட்கலாம் இது சம்மந்தமாக. யாருக்கும் ஒன்றும் டவுட் இல்லை, கிளியர் கிளியர் கட்டு, இது புரியுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இதுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இல்லை இல்லை, கல்யாணம் ஆகலை,
ஆ.
இன்னும் கல்யாணம் ஆகலை. இப்போ இப்போ இன்னும் பெண்களை பார்த்தா பயப்படுறாரு. பொறுமையாக இவரை வந்து தேத்தி கீத்தி தான்.
அப்ப அம்மா
ஆனால் கல்யாணம் ஆகும், கண்டிப்பாக கல்யாணம் ஆகும்.
அப்ப அம்மா ச- சகோதரிகள் அவங்க எல்லாம் கூடவா?
அவங்ககிட்டலாம் பய பயம் கிடையாது, அவங்க பழகிறதுனால பயம் கிடையாது.
ஆ.
பட் இப்போ ஒரு பெண்ணை பார்க்கணுன்னா பயம் இவருக்கு.
அப்ப கல்யாணம் ஆயிட்ட அப்புறம் பயம் போயிடும் இல்லையா?
இல்லை இல்லை, அப்பவும் பயப்படுவார், அப்பவும் தொடரும் தொடரும்,
ஓகே.
அப்பவும் பய அது பழகின கிட்ட ஒன்றும் பயம் போகும். ப புது ஆளுங்க யாருன்னா பார்த்தோம்னா பயப்படுவார்.
Okay.
பயப்படுவார்னா இவர் பயப்படுறதுனால யாருக்கிட்டே பேசாமல் இருப்பார்.
Oh
அப்படி அதுக்காக ஆளை பார்த்து பயப்பட மாட்டார். நமக்கு தே ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்று பயப்படுறதுனால பேசாமல் ஒதுங்கி போயிடுவார்.
okay okay
ஒரு சஜஷன் சொல்லலாமா சார்?
கேளுங்க சிவா.
அதாவது சார், நம்ம இது ராகு கேதுக்குள்ளேயே எல்லா கிரகங்களும் அடங்கிருச்சு சார். ஒண்ணு கிரகம் மாதிரி அதுவும் லாக் ஆகி வந்துருச்சு சார்.
ஆமா ஆமா ஆமா
அந்த அஞ்சு கிரகங்கள் ஒண்ணு போல லைனா இருக்குது,
ஆ ஆமா, செவ்வாய் மட்டும் வெளியேறாரு.
வெளியே இருக்காரு. இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே இருந்தாலும் இவர் வீட்டுக்குள்ள உட்காந்தா கூட லைட் எல்லாம் அமர்த்திட்டு இருட்டுக்குள்ளதான் உட்கார உட்காருவார் சார். வெளிச்சத்துல பிரைட்டா உட்கார மாட்டாரு.
அது நம்ம பார்க்கலனா பட் அப்படிதான். ஆனா அவரு ஏன்னா அவரை பத்தி அவரே சொன்னது தான் இது.
ஆமா சார்,
சைக்காலஜிக்கல் ஃபியர் பயங்கரமா ஆயிடுச்சு இவருக்கு.
ஆமா சார். ஒரு ரெண்டாவது வீட்டுக்குள்ள யார் இருந்தாலும் சரி, இவர் தனியா உள்ள போய் ரூம்ப லாக் பண்ணிக்குவார் சார்.
ஆ, அதுதான் சொல்றேன், இவர் வந்து ரொம்ப ஒரு சங்கோட பேர் வழி சொல்லப்போனா.
அதே மாதிரி சார், யார்கிட்டையும் பாருங்க, ஒரு டிவியில கூட பார்த்தா கூட சிரிச்ச முகத்துக்குள்ள ஒரு காமெடியை கூட அவர் பார்க்க மாட்டாரு. டிவியை பார்க்க மாட்டாரு. தனிமை விரும்பி படுத்தா கூட தனியா தான் படுப்பாரு. அது கட்டிலுக்கு அடியில போய் தான் படுப்பாரு, மேல படுக்க மாட்டாரு.
மேலே படுக்க மாட்டாரு.
ஏன்னா பாருங்க, அயனசேன யோகத்துக்கு உண்டான பன்னெண்டுல போய் பாருங்க, ஒரு சந்திரன் உட்கார்ந்தா கூட படுத்தா கூட கட்டிலுக்கு அடியில போய் படுத்துக்குவாரு. நல்லா பெட்ஷீட்டை போத்தி படுத்துக்குவாரு, தகுந்த மாதிரி படுக்க மாட்டாரு.
அதான் இவர் வந்து பெண்கள் இருக்கிற ஏரியாவுக்கு, பெண்கள் ஒரு ரூம்ல இருக்காங்கன்னா அந்த ரூம் போக மாட்டார்.
ஆ
ஃபர்ஸ்ட் பாயிண்ட். போகவே மாட்டார்.
அதே மாதிரி சார்,
பெண்களை பார்த்தாலே பயம் இவருக்கு.
அது உண்மைதான். ஆனா இவர் வந்து எல்லாமே பாருங்க, தனிமையில தான் படுக்கும், தனிமையில தான் இருப்பாரு. மேக்சிமம் யாருடைய ஆறு மணி ஏழு மணி ஆச்சுன்னா வீட்டுக்கு வந்துருவார் சார். வெளியே இருக்க மாட்டார் சார், ரவுண்ட்ஸ் அடிக்க மாட்டார் சார்.
ஆமா,
வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க, வெளியே வர மாட்டாங்க.
அதான் இது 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 வந்து one sort of Ali system தான் இது என்ன கேட்டா.
அது கிட்டத்தட்ட ஒரு லைட்டா ஒரு சைக்கோ எஃபெக்ட் கூட அவருக்கு இருக்கும் உடம்புல.
சைக்கோ டிப்ரெஷன், பயங்கர டிப்ரெஷன் பயங்கர டிப்ரெஷன்ல இருக்காரு.
இருக்கு இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே தனி தனிமையை விரும்பக்கூடிய கேரக்டர்ல இவர் ஒரு முக்கியமான ஆள் சார், வேற ஒண்ணும் இல்லை சார்.
அதான் அதான் வாழ்க்கை வெறுத்த மாதிரி இருப்பார் சிவா.
ஆமா, thank you sir, நன்றி சார்.
வாழ்க்கை வெறுத்தவர் அதான். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்குது, இப்படிலாம் கூட ஜனங்க இருக்காங்களேன்னு என்ன. ஸோ அதனால தான் இந்த பெக்குலியர் ஜாதகத்தை இது பிடிச்சி போட்டது. இதெல்லாம் உண்மை ஜாதகம், பொய் ஜாதகம் இல்லை. இதெல்லாம் உண்மையான ஜாதகங்கள். இப்போ நான் எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறதெல்லாம்.
சார், ஆண்மை விஷயம்லாம் எப்படி சார்?
அதாங்க, மூணாம் இடத்தினுடைய அதிபதி வீரிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் வந்து செவ்வாயோட நட்சத்திரத்தினுடைய சித்திரை நட்சத்திரத்தினுடைய மூணாம் பாதத்துல இருக்கிறதுனால இவருக்கு வந்து சுக்கிரன் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கார். சுக்கிரன் வந்து வர்க்கோத்தம அந்தஸ்தை பெற்றிருக்கிறார். அதனால வீரியம் இருக்கும், ஆனா அதை வந்து மேனேஜ் பண்ற கெப்பாசிட்டி இல்லை. மைண்ட்ல பயம், வீரியம் இருக்கும். குழந்தை பிறக்குமான்னு கேட்டா பிறக்கும்.
Okay okay sir, thank you sir.
So அதுவும் பிறக்கும்னு நம்ம டெஃபினட்டாக சொல்ல முடியாது, அதுவும் டிஸ்டர்பன்சஸ். ஆனால் எந்த பெண் வந்தாலும் நிற்காது, ஓடி போய்டும்னு மட்டும் நல்லா தெரியுது. அப்படி பெண் வந்தாலும் சின்ன வயசு தான், தொண்ணூத்தாறுல தான் பிறந்திருக்காரு. முப்பது வயசாதான் ஆகுது. சரிம்மா, ரைட், ஓகே. சரி, நம்ம வேற ஏதாவது பொதுவான டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கேட்கலாம். வேற ஏதாவது இருந்தால் கேட்கலாம். இருந்தால் சொல்லுங்க. சொல்லுங்க சிவா, என்ன சொல்ல வந்தீங்க?
இல்ல அடிப்படையில வே உத்தியோகங்கள் பெறுவாரா சார்? எப்படி சார்?
இவர் வந்து உத்தியோகம் ஏதோ செய்கிறார்,
எப்படி சார்?
ஏதோ ஏதோ ஒரு உத்தியோகம் செய்கிறார், ஏதோ ஒரு பிரைவேட் கம்பெனில ஏதோ வேலை செய்கிறார்.
ஆமா,
பிரைவேட் கன்சர்ன்ல வேலை செய்கிறார், ஒரு பிரைவேட் கம்பெனில.
என்ன அம்மா சத்தம் கூட அம்மாட்ட கூட ஓங்கி பேச மாட்டாரு
இவர். யாருக்கிட்டுமே பேச மாட்டாரு. பட் வந்து அம்மா அப்பா கூட பே அம்மா வீட்டில் சகோதரி இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை சகோதரி இருக்காங்களான்னு அது எனக்கு தெரியல.
உங்களுக்கு செவ்வாய் எங்கிட்டு போய் விழுந்தார்ல சார், அது பாருங்க.
சகோதரி இல்லை, அம்மா இருக்காங்க. ஆனா அம்மா உயிரோட தான் இருக்காங்க.
அம்மாவும் இவர் இவங்கள மாதிரி கூட்டத்தோட குடு கூட்டு குடும்பத்துல வாழாம தனிப்பட்ட குடும்பத்துல வாழ்ந்தவங்கள கேரக்டரா தான் சார் இருக்கும்.
எப்படின்னு தெரியல அது.
ஏன்னு அம்மாவுடைய ஒரு எஃபெக்ட தாக்குறதுனால அம்மாவும் ஒரு கூட்டு குடும்பத்துல இருக்க மாட்டாங்க, அவங்க தனிமை விரும்பியா இருப்பாங்க. அதனால அந்த ஒரு பாதிப்பு இருக்கும் சார் அது.
பட் இந்த பையன் வந்து கெட்டுட்டான். இவனை வந்து கொஞ்சம் மைண்டு வந்து மோட்டிவேட் பண்ணி செட்ரேட் பண்ணி ஒரு நாளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவ்வளோதான்.